Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி மகாநதி சீரியல் 500 எபிசோட்ஸை கடந்திருக்காங்க அப்படின்னும் போது ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு செலிப்ரேஷன் வச்சா நல்லாயிருக்கும் விஜய் டிவி அப்படின்னு நிறையவே ஃபீல் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஏற்பாடு வந்து நம்மளோட பிரவீன் சாரோட ஏற்பாடாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். 500 ஸ்பெஷல் எபிசோடாக எஸ்எஸ் மியூசிக் வந்து இதை கண்டக்ட் பண்ணுறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எஸ், கொஞ்ச நாள் முன்னாடி எஸ்எஸ் மியூசிக்கில் ஒரு இன்டர்வியூ வந்திருந்தாங்க. நம்மளோட விஜய், காவேரி, பிரவீன் சார், நிவின் எல்லாருமே சேர்ந்து வந்திருந்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் தான் நம்ம விஜய் வந்து ஹேஷ்டேக் விகா அப்படின்ற அந்த நேமுமே கொடுத்துருந்தாரு. அதே மாதிரி நம்ம பிரவீன் சாரும் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, இப்போ வந்து விஜய் பிடிக்கல பிடிக்கலன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் ஒன்ஸ் விஜய் சிரிக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா எல்லாருமே இதுதான்ப்பா பெட்டர் பேர், இதுதான் சூப்பர் பேர் அப்படின்னு எல்லாருமே பாராட்ட ஆரம்பிச்சிருவீங்க. அந்த பாராட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு பிடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் எஸ்எஸ் மியூசிக்கில் மறுபடியும் ஒரு இன்டர்வியூ வருவோம் அப்படின்னு சொல்லி நம்ம பிரவீன் சார் வந்து அவரோட இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். அந்த மேஜிக் வந்து கண்டிப்பாக நடந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையாகவே அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொன்னாருப்பா. அது விஜய் கேரக்டர் மேலே இருந்த நம்பிக்கையா, இல்லை அவரோட அந்த டீம் மேலே இருந்த நம்பிக்கையா, இல்லை வேற என்ன அந்த ஹோப் அப்படின்னு எனக்கு தெரியல. ரசிகர்கள் காரணமானும் தெரியல. உண்மையிலேயே வேற லெவலு. அவர் அன்னைக்கு ப்ரெடிக்ஷனாக சொன்ன ஒரு விஷயம் இன்னைக்கு ரியலாகவே நடந்துருச்சு. அந்த அளவுக்கு கொண்டாடிட்டு இருக்காங்க வீக்கா வீக்கா வீக்கான்னு சொல்லிட்டு. இப்போ வீக்காவோட அந்த சண்டையை கூட அவங்களால பார்க்க முடியல அப்படிங்கிற அளவுக்கு கொண்டாடிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க. நம்ம எஸ்எஸ் மியூசிக் கண்டக்ட் பண்ணுற இந்த ஃபேன்ஸ் மீட் ரசிகர்கள் எல்லாருக்குமே என்ட்ரி ஃப்ரீ தான். சென்னையில் தான் இந்த இது வந்து ஃபங்க்ஷன் வந்து நடக்குது. நீங்கள் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா அவங்க கொடுத்துருக்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. செலிப்ரேஷன் மூடில் இப்பயே நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் வந்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.